ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
மத்திய பட்ஜெட்டில் பீகாருக்கு நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மக்கானா எனப்படும் தாமரை விதைகளுக்கு சர்வதேச அளவில் டிமாண்ட் அதிகரித்து வருகிறது. தாமரை விதைக்கான சந்தையும் வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு பீகாரில் தாமரை விதை வாரியம் அமைக்கப்பட உள்ளது. தாமரை விதைகளின் உற்பத்தி, மதிப்பு கூட்டல் மற்றும் சந்தைப்படுத்துதல் முதலானவற்றில் தாமரை விதை வாரியம் ஈடுபடும். பீகாரில் தேசிய உணவு பதப்படுத்தலுக்கான தொழில்நுட்ப நிறுவனம் தொடங்கப்படும். இது இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும். பீகாரில் பசுமை விமான நிலையங்கள் அமைக்கப்படும். தலைநகர் பாட்னாவில் உள்ள ஐஐடி கல்வி நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும். பாட்னா விமான நிலையம் விரிவாக்கப்படும். பீகாரின் மிதிலாஞ்சல் பகுதியில் மேற்கு கோசி கால்வாய் திட்டத்தை செயல்படுத்த நிதி வழங்கப்படும். இதனால் சுமார் 50,000 ஹெக்டேர் விவசாய நிலம் பாசன வசதி பெறும். பீகார் சட்டசபைக்கு இந்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளதால் பட்ஜெட்டில் பீகாருக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன.